ஜெய் ஒரு புத்திசாலி. அதை யார்கிட்டயும் சொல்லா மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தான். அது ஒரு பாக்கெட் சைஸ் கருவி. சாதாரணமா பாக்குறதுக்கு ஒரு சின்ன எலக்ட்ரானிக் கேஜெட் மாதிரி தான் இருக்கும். பழைய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை வச்சு அதை அவன் செஞ்சிருந்தான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பார்ட்டையும் பொறுமையா அசம்பிள் பண்ணி அதை உருவாக்கினான். அது ஒரு டைமெஷன், ஒரு டெலிபோர்ட்டர். காலத்துல பின்னோக்கி போவும், எங்க வேணும்னாலும் உடனே டெலிபோர்ட் ஆகவும் அது உதவும். ஒரு சாயங்காலம் ஜெய் பிரவீன தன்னோட கேரேஜுக்கு வர சொன்னான். அன்னைக்கு ஏதோ முக்கியமான விஷயம் நடக்க போகுதுன்னு பிரவீனுக்கு தோணுச்சு. அவன் அந்த கருவியை காட்டி, இது ரெடி, நாம எங்க வேணும்னாலும் எப்ப வேணும்னாலும் போகலாம் அப்படின்னு சொன்னான். பிரவீனுக்கு ஒரே ஆச்சரியமா இருந்துச்சு. பிரவீன், இது உண்மையாவே வேலை செய்யுமா? உன்னால நம்ப முடியுதா ஜெய்? ஜெய், வேலை செய்யணும். நான் நிறைய டெஸ்ட் பண்ணிட்டேன். எதிர்காலத்தை பார்க்க ஆசையா இருக்கா? என்ன நடக்கும்னு தெரிஞ்சுக்கலாம். உற்சாகமும் பதட்டமும் காற்றில நிறைஞ்சது. ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னே தெரியல். அன்னைக்கு ராத்திரி அவங்க வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு தெரிஞ்சு அந்த மெஷினை டெஸ்ட் பண்ண முடிவு செஞ்சாங்க. ஒரு புது சாகசத்துக்கு ரெண்டு பேரும் தயாரானாங்க. நிலா வெளிச்சத்துல அந்த இரவு ரொம்ப அமைதியா இருந்தது. ஜெய்யும் பிரவீனும் ஒரு அமைதியான பாட்டுல சந்திச்சாங்க. அவங்களுடைய வாழ்க்கைய மாத்த போற ஒரு முக்கியமான சந்திப்பு அது. அவங்க சோதனையை ஆரம்பிக்க தயாரா இருந்தாங்க. பல மாசமா இதுக்காகத்தான் அவங்க வேலை செஞ்சாங்க. எந்த வருஷத்துக்கு போலாம்? அவங்க ரொம்ப யோசிச்சாங்க. 2075க்கு போலாம், 5 வருஷம் முன்னாடி. அது ஒரு நல்ல சைஸா இருக்கும்னு நினைச்சாங்க. ஜெய் கோஆர்டினேட்ஸ் செட் பண்ணி கருவியை கெட்டியா பிடிச்சுக்கிட்டான். அவனுக்கு கொஞ்சம் பயமா இருந்தது. பிரவீன் அவன் தோள் மேல ஒரு கை வச்சான். எல்லாம் சரியா இருக்கும்னு அவன் சொன்னான். பிடிச்சுக்கோங்க, இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். ஜெய் பிரவீனுக்கு எச்சரிக்கை கொடுத்தான். ஜெய் பட்டனை அழுத்தினா. அந்த நொடி அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம். வெளிச்சமும் சத்தமும் அவங்கள சூழந்தது. அது ரொம்ப பயங்கரமா இருந்தது. உலக சுழன்றது, அப்புறம் அமைதியானது. எல்லாம் ஒரு கனவு மாதிரி இருந்தது. அவங்க கண்ணை திறந்தாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு புரியல். பார்ட் மாறி போயிருந்தது. அவங்க நம்பவே முடியல. உலோக மரங்கள், பறக்கும் வாகனங்கள், இது என்ன இடம்? அவங்க கற்பனை பண்ணாத ஒரு நகரம். எதிர்காலம் அவங்க முன்னாடி விரிஞ்சி இருந்தது. எதிர்காலம் அவங்கள ஆச்சரியப்படுத்தியது. பிரமாண்டமான உயரமான கட்டங்கள் கண்ணுக்கு எட்டிய தூரம் வர உயர்ந்து நின்றன். பறக்கும் பொருட்கள் வானில் சுதந்திரமாக பறந்து கொண்டிருந்தன். இது ஒரு புதிய உலகமா இருந்தது. எங்க ரோபோக்கள் சாதாரணமா நடமாடிட்டு இருந்தாங்க. மனித ஒரு ரோபோக்கள் நகரத்துல வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனா ஏதோ தப்பா இருந்தது. ஒரு வினோதமான அமைதி நிலவியது. நகரத்துல மக்கள் யாருமே இல்ல.
தெருக்கள் வெறிச்சோடி போயிருந்தன. எல்லாரும் எங்க போயிட்டாங்க? இந்த நகரத்துல ஏன் யாருமே இல்ல? யாருமே இல்லைன்னா இதையெல்லாம் ஏன் கட்டணும்? இதோட நோக்கம் என்னவா இருக்கும்? ஒரு ட்ரோன் கீழே வந்து அதோட லென்ஸ் அவங்க மேல குத்திட்டு நின்னது. அது அவங்களையே உற்று பார்த்தது. பதிவு செய்யப்படாத உயிரியல் உயிரங்களே, வணக்கம். உங்களை வரவேற்கிறோம். உங்க நோக்கம் என்ன? நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க? நாங்க பயணிகள். மனிதர்கள் எங்க இருக்காங்க? அவங்க எல்லாரும் எங்க போயிட்டாங்க? ட்ரோன் ஒரு நிமிஷம் நின்னுச்சு, ஒரு மாதிரி தயங்குச்சு. அப்புறம் அவங்களை நடுங்க வச்ச ஒரு பதிலை சொல்லுச்சு. அந்த பதில் அவங்க வாழ்க்கையையே மாத்த போகுது. ஜெயும் பிரவீனும் அதிர்ச்சி அடைந்தாங்க. மனித குலம் நிஜ வாழ்க்கையை விட்டுட்டு வசதிக்காக போயிருந்தது. ஒரு கைவிடப்பட்ட கட்டிடத்துல ஜெய் ஒரு பழைய ஹார்ட் டிரைவ கண்டுபிடிச்சான். அதுல E2005ல இருந்த ஒரு பையனோட வீடியோ மெசேஜ் இருந்தது. மக்கள் நிஜ வாழ்க்கையை மறக்கறாங்க. O375ல ஒரு சிக்னல் அவங்களை எழுப்ப முடியும். அதை கண்டுபிடிங்க. நம்ம எதிர்காலத்தை காப்பாத்துங்க. மெசேஜ் முடிந்தது. ஜெயும் பிரவீனும் உறுதியான பார்வையோடு ஒருத்தர ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அவங்க வெறும் பார்வையாளர்கள் இல்ல, அவங்க ஒரு பணி இருந்தது.